கியாமத்து நாள்ல இந்த நோன்பு வந்து எங்களிடத்திலே நிற்கும், அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும். ஒழுங்காக நாங்கள் நோன்பு பிடிச்சிருந்தா, நாங்கள் கைப்பிடித்தக்கூடிய ஷேகுமார்கள், நாங்கள் நம்பி இருக்கக்கூடிய வலிமார்கள், நாங்கள் ஈமான் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சுஹதாக்கள், இவர்கள் அனைவரும் கியாமத்து நாளிலே யார் யாரை அவர்களை பின்பற்றி அவர்களுடன் சந்தோஷமாக இரக்கமாக இருந்தார்களோ அவரை கையை பிடிச்சு கொண்டு சுவர்க்கத்துக்குள் அழைத்து செல்வார்கள். தக்கியாக்கள்ல பள்ளிகள்ல குர்ஆன் ஹிஸ்புக்குடன் அங்க வித்திரியா ஓதுவாங்க, அதிகம் சலவாத் ஓதுவாங்க, புர்து ஓதுவாங்க. இப்படியான செலவைகளை வைச்ச காரணம் என்ன தெரியுமா?
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
புகழனைத்தும் ஏக வல்லவனான அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேட்டமும் எம்பெருமானார் முஹம்மதுல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும் அன்னாருடைய கிளையார்கள், தோழர்கள், குடும்பத்தார்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த புனித இஸ்லாத்தை ஏற்றி ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் முஹப்பத்துடன் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான மூமினான நல்லடியார்கள் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த புனித அல்லாஹுடைய இல்லத்திலே கூடியிருக்கக்கூடிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஏவி இருக்கக்கூடிய ஏவல்களை ஏற்றும் எவைகளை விலக்கி இருக்கின்றானோ அவைகளில் முற்றாக தவிர்த்து நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அடுத்தாமையால் உங்களுக்கும் நான் தக்குவாவை கொண்டு வசியத்து செய்கிறேன். அதன்படி நடப்பதற்கு அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக்கும் பரக்கத்தும் செய்தருள்வானாக. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் அல்லாஹுடைய இந்த புனிதமான இல்லத்திலே ஏத்திகாப்புடன் நியத்துடன் வீற்றிருக்கிறோம். எப்படி இந்த ஜும்மாவுடைய நாளை நாம் ஃபர்தை நிறைவேற்ற வேண்டும், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான நல்லடியார்களாக மாற வேண்டும், ஸ்ரீதேவிகளாக மாற வேண்டும் என்று நாங்கள் நினைத்திருக்கிறோமோ, அதே போன்றுதான் நாம் இன்னொன்றையும் நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். அதுதான் இந்த புனித குர்ஆன் இறங்கிய மாதம், சங்கையான புனித ரமலான் மாதத்தை நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். அதனுடைய ஃபர்துகளை நோன்பு பிடிப்பது, அதனுடைய நல்லமல்களை செய்ய வேண்டும். அந்த மாதம் எங்களுக்கு அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு மாதமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற எத்தனையோ கற்பனையுடன் நாம் அனைவரும் வீற்றிருக்கிறோம், ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த மாதம் எங்களுக்கு சுபிக்ஷமான, ரஹமத்தான, பரக்கத்தான மாதமாக, நல்லமல் புரியக்கூடிய மாதமாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. அந்த மாதத்தில் எங்களுக்கு தௌஃபீக் செய்து அருள்வானாக. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த மாதம் சிறப்புக்குரிய மாதம்தான்.
குர்ஆன் எப்படி எல்லா வேதங்களையும் விட சிறப்பான மிக நேர்த்தியான வேதமாக இருக்கிறதோ அதுபோன்று எல்லா மாதங்களை விட நேர்த்தியான சிறப்பான மாதமாக அல்லாஹ் இந்த ரமலானை ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த ரமலான் மற்ற மாதங்களை போன்றதல்ல, மற்ற காலங்களை போன்றதல்ல, மற்ற இடங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த ரமலான் மாதத்தில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய இடங்கள் மற்ற இடங்களை விட வேறுபடக்கூடிய இடங்களாக, காலங்களாக, நேரங்களாக, மனிதர்களாக மாற்றிவிடுகிறது. எனவே இந்த ரமலான் எமக்கு இந்த வாழ்க்கைக்கும் பிரயோஜனம் தருகிறது, அதைவிட மறு உலகத்துக்கும் எங்களுக்கு மிக விமர்சன மிக முன்னியமாக முக்கியமான எத்தனையோ விஷயங்களை எங்களுக்கு கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையிலே நாம் ஒரு மனிதருடைய வரலாற்று சுருக்கத்தை பார்த்துவிட்டு ரமலானுடைய சிறப்பை பார்ப்பது ஏற்றம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இமாம்களுடைய வரலாறுகள், ஷேகுமார்கள், வலிமார்களுடைய வரலாறுகள் எங்களுக்கு படிப்பினை தரக்கூடியவைகள். அந்த அடிப்படையிலே சையீது தாபிஈன் என்று சொல்லக்கூடிய சையீதுனா மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவம் வருகிறது. மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்திலே பெரிய ஒரு வலியாக, பெரிய ஒரு மகானாக, இந்த சமுதாயத்துக்கு கிடைத்த, இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கிடைத்த ஒரு நட்சத்திரமாக வாழ்ந்தவர்கள். அவர் ஆரம்ப காலத்திலே போலீஸ் யுத்த யுத்தம் செய்யக்கூடியவர்கள், ஒரு பாதுகாப்பு வீரராக இருந்தார்கள். அந்த காலங்களிலே அவருடைய வாழ்க்கை எப்படி மாறி இருந்ததென்றால், என் நேரமும் அல்லாஹுக்கு மாற்றமான, அல்லாஹ் எதை தடுக்கின்றானோ அதை செய்யக்கூடிய மா மனிதராக அவருடைய வாழ்நாள் அமைந்திருந்தது. குடிப்போதை அவரிடத்தில் இருந்தது. இப்படியான காலத்தில் இருக்கும்போதுதான் அல்லாஹ் அவரிடத்திலே ஒரு மனிதர், நல்ல மனிதர் கேட்கிறார், அல்லாஹுடைய தௌபா உங்களுக்கு எப்படி கிடைத்து, பாக்கியம் எப்படி கிடைத்தது என்ற போது அவர் சொல்கிறார், ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையிலே திருமணம் என்ற ஒரு பந்தம் ஆரம்பிக்கப்பட்டது. அழகான ஒரு பெண்ணை நான் மணமிருந்தேன். அந்த பெண்ணுக்கு ஒரு மகள் எனக்கு கிடைக்கப்பெற்றாள். என்ன வாழ்க்கை அப்படி சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த மகள் மீது மிக ஆசைப்பட்டேன், இரக்கப்பட்டேன், அன்பு கொண்டேன். இப்படியா இருக்கும்போது சில காலத்திலே அந்த மகள் இறந்து விட்டாள். மகளுக்கு இரண்டு வயது, அவர் இறந்து விட்டார். இப்பொழுது என்னுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது. எதிலும் கவலை, எந்நேரத்திலும் கவலை போக்குவதற்காக வேண்டி மீண்டும் மதுப்போதையிலே நான் மூழ்க ஆரம்பித்தேன். இப்படி வாழ்க்கை சென்று கொண்டிருக்க போது ஒரு நாள் பராத்துடைய இரவு, ஷபே பராத் நாங்கள் ஷபா மாதத்தில் கொண்டாடினோமே, அந்த இரவில் இஷாவுடைய தொழுகையும் நான் தொழவில்லை. அப்படியே நான் மதுப்போதையிலே இருந்தபோது எனக்கு மயக்கம் வந்தது, தூக்கம் வந்துவிட்டது. இரவு நேரத்திலே ஒரு கனவு காணுகின்றேன். அந்த கனவு எப்படி கனவென்றால், கியாமத்து நாள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. கபர்கள் இருந்தெல்லாம் மனிதர்கள் ஈசலாக ஒழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். சூரியன் தலைக்கு மேலால் வைக்கப்பட்டிருக்கிறது. நிலமோ சில உலகங்கள் ஆக்கப்பட்டிருந்தன. கடுமையான வேர்க்கை, கடுமையான வெப்பம், எல்லோரும் தன்னை மறந்து அவர்கள் யாரோ அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான கடுமையான சூழ்நிலை, எங்கு பார்த்தாலும் ஒப்பாரி, எங்கு பார்த்தாலும் அழுகை, எங்கு பார்த்தாலும் கவலை, எங்கு பார்த்தாலும் வேதனை. மனிதர்கள் தன்னை மறந்து அந்த கியாமத்துடைய வேதனையிலே மூழ்கி அப்படியே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு கவலையிலே பயங்கரத்திலே மனிதர்கள் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட கியாமத்து நாளை பற்றி சொல்லும் போது சொல்வார்கள், பிள்ளை பேறு பெற்றிருந்த அந்த பெண்ணை தானாக பிள்ளையை பெற்றெடுத்து விடுவாள். சின்ன பிள்ளைக்கு எப்பொழுதும் கொண்ட நரைக்காது, வயதான நரைக்கும், நோயினால் நரைக்கும். ஆனால் கியாமத்து நாளிலே சின்ன பிள்ளைகள் இருந்தால் தானாக நரைத்து விடும். அப்படியான கடுமையான சூழ்நிலை, மனிதர்கள் யாரும் தப்ப முடியாது. தாகத்திலே மனிதன் உருகிச் செல்வான், வேர்வையிலே அவனுடைய களத்து வரை அவன் சிறைபிடிக்கப்படுவான், இடுப்பு வரை, தலைக்கு மேலால் அவனுடைய பாவத்தை பொறுத்து அந்த காலம் அவனுக்கு எப்படி இருக்கும் என்றால் கியாமத்து நாள் ஒரு சின்ன நரகமாகத்தான் இருக்கும். மனிதன் அதிலே தாங்க மாட்டான். இப்படியான கடுமையான சூழ்நிலை, கடுமையான அந்த கியாமத்துடைய நிலைமையிலே மக்கள் எந்த அளவுக்கு இருப்பார்கள் என்றால் தன்னைத்தானே மறந்து, அவர்கள் நிர்வாகமாக இருப்பார்கள், நிர்வாணமாக தன்னைத்தானே மறந்து அந்த வேதனையிலே மூழ்கி விடுவார்கள். நப்சி நப்சி யா அல்லாஹ், என்னை பாரு என்னை பாரு என்ற ஒரே சத்தத்திலே மனிதர்கள் இருப்பார்கள். இப்படியான நிலைமை அவர்கள் சொல்கிறார்கள். மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இப்படியா இருக்கும்போது என்னை தொடர்ந்தது ஒரு பெரும் ஒரு பாம்பு. பாம்பு என்னை தொடர நான் அந்த பாம்பை கண்டு ஓடுகிறேன் ஓடுகிறேன், என்னை துரத்தி வருகிறது. அது இடையிலே ஒரு வா வயோதிபரை கண்டேன். அழகான வயோதிபர், ஆனால் மெலிந்திருந்தார். அவரிடத்திலே உதவி கேட்கிறேன், என்னை காப்பாற்றுங்கள். அவர்கள் சொல்கிறார், நான் சலாம் சொன்னேன், பதில் சலாம் சொன்னாரு. ஆனால் என்னை காப்பாற்றும் அளவுக்கு சக்தி இல்லை, அப்படி பலகீனமாக இருந்தார், என்னால் முடியாது. மீண்டும் சொல்லுகிறேன். ஒரு மலை பக்கம் சென்றேன், அங்கும் யாரும் கிடைக்கவில்லை. மீண்டும் திருப்பி ஓடுகின்றேன். ஆனால் அந்த பாம்பு என்னை விரட்டி கொண்டே இருக்கிறது. பெரும்பாண்டமான பாம்பு, சாதாரண பாம்பல்ல. இப்படியே சென்று கொண்டு அந்த மீண்டும் அந்த மனிதருக்கு வயோதிபரை கண்டேன். அவர் அதே வார்த்தையை சொன்னார். அப்ப நான் எங்கு செல்வது என்று சொன்னபோது, அதோ அந்த மலை இருக்கிறது, அதிலே மூமினான மனிதர்களுடைய பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு செல்லுங்கள், ஒரு காலம் உங்களை தப்ப வைக்க முடியும் என்று சொல்லி சொன்னவுடன் அந்த திசையை பார்த்து நான் ஓடினேன் ஓடினேன். சில நேரத்திலே காணுகின்றேன் அழகான தங்கத்தால் ஆன கூடைகள், கூடாரங்கள், அதிலே இரத்தின கற்களால் அதிலே சொருக்கப்பட்டிருந்தன. அழகான அழகான கூடாரங்களுக்கு இருந்து ஒரு மலக்குடைய சத்தம் கேட்டது, ஏ பிள்ளைகளே வெளியுக்கு வாருங்கள் என்று சொன்னவுடன் உடனடியாக அந்த பிள்ளைகள் எல்லாம் வெளிக்கு வந்தார்கள், என்னை நோக்கி வந்தார்கள். அதிலே ஒரு பெண்மணி இருந்தால், ஒரு பெண், இந்த பிள்ளைகளுடைய முகம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் அந்த சந்திரன் போன்ற வெளிச்சம் உள்ள பெண் முகமுடையவர்களாக அந்த பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த பிள்ளைகளிலே ஒரு பிள்ளை சத்தமிட்டு சொன்னால், யா ஃபாத்திமா, ஏ ஃபாத்திமாவே, உன்னுடைய பெற்றோரை, உன்னுடைய தந்தையை நீ காப்பாற்று. இன்கிதி அபாக யா ஃபாத்திமா. ஏ ஃபாத்திமா, அந்த பிள்ளை இவருடைய மாலிக் இப்னு தீனார் பிள்ளை, அவருடைய பிள்ளை ஃபாத்திமா, ஓடி வா, உன்னுடைய பிள்ளை வாப்பாவை பாதுகா பாதுகாரு, உன்னுடைய வாப்பாயை காப்பாற்று என்று சொன்னவுடன் அதிலிருந்து என்னுடைய மகள் ஓடி வந்தாள். என் அருகே வந்து ஒரு கையினால் அவர் இஷாரா, அதாவது அந்த கையை உயர்த்தி காட்டவுடன் கையிலிருந்து ஒரு ஒளி ஒளி சக்தியான ஒளி வெளிவந்தது. அந்த பாம்பு அப்படியே சுக்கு நூறாகிவிட்டது. என்னை கெட்டி அணைத்து கொண்டு நான் கேட்டேன், உனக்கு இப்படியெல்லாம் கற்றுத்தந்தது யார்? அப்படி சொன்னால் எங்களை எல்லாம் செய்தனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாக்கிறார்கள், அவர்களுக்கு கீழால் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய பெற்றோருக்காக வேண்டி ஷஃபாத் செய்யக்கூடிய சக்தியை எங்களுக்கு தந்திருக்கின்றான் அல்லாஹ். இப்படி வார்த்தைகள் சொல்லிவிட்டு சொல்கிறார், அலம் யஅனி லில்லதீன ஆமனு, ஏ ஈமான், குர்ஆன் ஆயத்தை சொல்லி காட்டுகிறார், ஏ ஈமான் கொண்டவர்களே, அன் தக்ஷ குலூகும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்ரின் பக்கம் உங்களுடைய கல்வுகளை எல்லாம் இரியச்சம் பெறவில்லையா என்ற வார்த்தை அந்த பெண்ணுடைய வா அந்த பிள்ளையுடைய வாயிலிருந்து வந்த மாத்திரத்திலே நான் அப்படி நடுங்கி விட்டேன்.
அல்லாஹ்வுடைய இறையச்சம் எனக்கு வரவில்லையா என்ற கேள்வி அந்த குர்ஆன் ஆயத்திலே இருந்தது. எனவே நான் அப்படி மயங்கி நான் அப்படியே விழுந்தேன், என்னை கனவிலிருந்து விழுந்து விட்டேன். உடனடியாக நான் ஒழு குளிச்சு விட்டு ஒளிவு செய்து விட்டு இஷா தொழுதேன். இஷா தொழுது விட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபாவிலே மூழ்கி இருந்தேன். அந்த தௌபாவுடைய நேரத்திலே அதானுடைய சப்தம் கேட்டது. சொபகு தொழுகைக்கு சென்றேன். அங்கு நான் ஒரு வலியுல்லாவை சந்தித்தேன். அந்த வலியுல்லா மூலமாக நான் அல்லாஹ்வுடைய பாதையை நான் கண்டுகொண்டேன் என்ற வார்த்தைகள் எல்லாம் அவர்கள் வரலாறிலே சொல்வார்கள். நான் இந்த இடத்தில் ஏன் சொல்லுகின்றேன் என்றால் இந்த சம்பவத்தை, இந்த நான் நோன்பு பிடிக்கிறோம் அல்லவா, இந்த நோன்பு நாங்க இந்த துனியாவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தசூமு தஸிஹு, நீங்க நோன்பு பிடிங்க உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் என்றார்கள். நோன்புல ஆரோக்கியம் இருக்கிறது, அல்லாஹ் அது சயின்டிஸ்ட்ல அது மருத்துவத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நான் நோன்பு பிடிக்கிறோம், அது ஒரு நோக்கம். ஆனால் அல்லாஹ்வுடைய கடமை இது. கடமையை செய்தால் அல்லாஹ் மறுமை நாளிலே வெகுமதியை வைத்திருக்கின்றான். எப்படி வெகுமதி தெரியுமா? சாதாரண ஒரு வெகுமதி அல்ல. இந்த மனிதருடைய, இந்த பெரியாருடைய பிள்ளை அந்த இடத்திலே இவரை காப்பாற்றி, அதுதான் உண்மை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு பிள்ளைகளும் கியாமத்து நாளிலே சிறு வயதில் மௌத்தானா அந்த பெற்றோரை சுவர்க்கத்துக்கு அழைக்காமல் அந்த சின்ன பிள்ளை இருக்காது. இது யாரு? ஒரு சின்ன பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய சக்தி அல்லாஹ்விடத்திலே கொடுக்க அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சக்தி எதுவென்றா, தன்னை பெற்றெடுத்த பிள்ளைகளை, பெற்றோரை தான் சுவர்க்கம் அழைக்காமல் அந்த பிள்ளை விடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டும், ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை அந்த பிள்ளை சுவர்க்கத்துக்கு அழைக்கும். எங்களுடைய பிள்ளைகள் எத்தனை பேர்கள் வஃபாத்தா இருக்கும், எங்களுடைய சகோதரர்களை சிலர்கள். ஆனால் அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும். மௌத்தை பற்றி கவலைப்படுகிறோம் அந்த ஆதங்கத்தினால். ஆனால் மறுமை நாளிலே அது விமோசனமாக ஷஃபாத்துக்குரியதாக இவருக்கு நடந்தது போல் ஒவ்வொரு பெற்றோருக்கும் நடக்கும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த சிறப்பில் மாத்திரமல்ல, நாங்கள் கைப்பிடித்தக்கூடிய ஷேகுமார்கள், நாங்கள் நம்பியிருக்கக்கூடிய வலிமார்கள், நாங்கள் ஈமான் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சுஹதாக்கள், இவர்கள் அனைவரும் கியாமத்து நாளிலே யார் யாரை அவர்களை பின்பற்றி அவர்களுடன் சந்தோஷமாக இரக்கமாக இருந்தார்களோ அவரை கையை பிடிச்சு கொண்டு சுவர்க்கத்துக்குள் அழைத்து செல்வார்கள். இதெல்லாம் என்னுடைய வார்த்தைகள் அல்ல, ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கக்கூடியவைகள். ஒவ்வொருவரும் ஷஃபாத்து செய்வார்கள். கியாமத்து நாள் அப்படி கடுமையான கியாமத்து நாள் தான், அதை யாரும் தப்ப முடியாது. தப்பு செய்தவர்கள் அனைவரும் தௌபா பெற்றிருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த இடத்திலே தண்டிக்கப்படுவார்கள், விசாரணை செய்யப்படுவார்கள். அதுக்கு பதில் செல்லாமல் ஒரு அங்குலம் கூட அவருக்கு நகர முடியாது. இது ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. எனவே அந்த தருணத்திலே நாங்கள் பிடிக்கக்கூடிய நோன்பு எங்களை பாதுகாக்கும்.
எங்களுக்கு எந்த ரூபத்தில் வரும் தரும் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மனிதன் கஷ்டமா இருக்கக்கூடிய நிலைமையிலே அவனுக்கு சில பாக்கியங்கள் கிடைக்கும். கஷ்டத்துக்கு அல்லாஹ் வெகுமதிகளை கொடுப்பான். நாங்கள் நோன்பு நாளையிலே எங்களுடைய அனைத்து விடயங்களையும் நாங்கள் தலைகீழ ஆக்கிக்கொள்வோம். சாப்பிட முடியாது, உண்ண முடியாது, ஆசைகளை போக்க முடியாது. இப்படியான கடுமான நிலைமையிலே நாங்கள் அல்லாஹ்வுக்காகவே தவிர்ந்து கொள்வோம். கயாமத்து நாளிலே அந்த ரமலான் எங்களிடத்திலே வரும், அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும், மனித ரூபத்திலே வரும். அந்த நேரத்திலே மனிதன் என்ன செய்வான் தெரியுமா? அந்த நோன்பு அந்த மனிதருக்காக வேண்டி எந்த அளவுக்கு சிபாரிசு செய்யும் என்றால் அல்லாஹ்விடத்திலே கியாமத்து நாளிலே செல்லும். யகூலு சாயிம் சியாம், யகூலு சியாம், நோன்பு பிடிக்கக்கூடிய அந்த நோம்பாளியை பார்த்து நோன்பு சொல்லும், ஐ ரப், யா அல்லாஹ், என்னுடைய ரப்பே, மன மனஅத்தஹு மனஅத்து தாம், என் நான் அவனை தடுத்து கொண்டேன், அவனுடைய சாப்பாடு தின்னுவதைத்தும் தடுத்துக் கொண்டேன், அவன் உண்ணுவதை விட்டும் ஆசையை தீர்ப்பதை விட்டும் எனக்காக வேண்டி உன்னுடைய நோன்பை பிடித்ததற்காக வேண்டி அவன் தவிர்ந்து கொண்டான். எனவே அவனுக்கு ஷஃபாத்து செய்வாயாக. ஃபஷஃபிஅனி ஃபீ, எனக்கு ஷஃபாத்து கூடிய பாக்கியத்தை தருவாயாக, அவருக்காக வேண்டி ஷஃபாத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று கேட்டுக்கொண்டிருக்கும். அது ஒரு பாக்கியம் அல்லவா? நான் ஒரு கம்பெனியில் அல்லது நிறுவனத்தில் அல்லது ஒரு விடயமாக ஒரு காலேஜில் நாங்கள் ட்ரிப் கொண்டு போகிறோன்னு சொன்னால் எங்களுக்கு என்ன செய்வாங்க? அந்த ட்ரிப் முடிய காட்டும் உள்ள அனைத்து விடயத்தையும் அவங்க பொறுப்பேற்றுக் கொள்வாங்க. எப்படி சாப்பாடாக இருக்கட்டும், ட்ராவலாக இருக்கட்டும், அல்லது பாதுகாப்பாக இருக்கட்டும், அனைத்தையும் வரும் வரைக்கும் அவர்கள் எங்களுக்கு அது கொடுக்க வேண்டும். அதுதான் முறை. ஆனால் மறுமை நாளிலே கியாமத்து நாளிலே அப்படி ஒன்று ஏற்பாடு இருக்குதா? நாங்கள் நினைத்து கொள்ள வேண்டும், நான் ஆயத்தமாக்கி வைத்திருக்கின்றேனா இல்லையா? கியாமத்து நாள்ல இந்த நோன்பு வந்து எங்களிடத்திலே நிற்கும், அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும். ஒழுங்காக நாங்கள் நோன்பு பிடிச்சிருந்தா, ஒழுங்காக நோன்பை நாங்கள் கவர் பண்ணியிருந்தால் நிச்சயமாக அது எங்களுக்கு ஷஃபாஅத் செய்யும். இந்த வார்த்தைகளை சொல்லும், யா அல்லாஹ் எனக்காக வேண்டி இந்த நோம்பிலே அவன் தின்னவில்லை, உண்ணவில்லை, அவனுடைய ஆஃபாஃபாசங்களை ஹராம் ஹலாலை பேணி நடந்தான், இப்படி உனக்காக வேண்டி பக்குவமாக இந்த நோன்பை பாதுகாத்தான், அதற்காக வேண்டி இப்பொழுது கியாமத்து நாளிலே ரையான் என்ற சொர்க்கத்தை கொடுப்பாயாக. கேள்வி கணக்கொன்றும் இல்லை. இந்த நோன்புடைய சிபாரிசு அப்படி பவரானது. உடனடியாக அவன் சுவர்க்கம் செய்யப்படும், அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கிறது. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, வரக்கூடிய நோன்பு ஒரு நேரம் கஷ்டமாக இருக்கலாம், கோடை காலமாக இருக்கிறது. ஒரு நேரத்திலே அல்லாஹ் மழையை பொறுத்து கூலாக்கம் கூடும், அது அல்லாஹ்வுடைய சக்திக்கு உட்பட்டது. எனவே எதுவாக இருந்தாலும், கோடை காலமாக இருந்தாலும் அல்லது வேற காலமாக இருந்தாலும் நாம் நோன்பை பிடிக்க வேண்டும். இந்த நோன்பு வரக்கூடிய நோன்புக்குரிய ஆயத்தங்களை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். என்னென்ன ஆயத்தம் செய்ய வேண்டுமோ, நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அதற்கான பக்குவமான மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லது வேலைக்கு போகக்கூடியவர்கள் அவர்களுக்கு சேவான முறையில் அந்த வேலைகளை ஆக்குவதற்கான ஆயத்தங்களை பண்ணிக்கொள்ள வேண்டும். காலேஜில் பாடசாலை செல்லக்கூடியவர்கள் இவர்கள் அனைவரும் பதினைஞ்சு வயசை தாண்டிட்டா, அது பெரிய மனுஷன் ஆயிட்டா, அவங்கள ஒவ்வொரு பேரிலும் நோன்பு பிடிப்பது கட்டாய கடமை. சின்ன பிள்ளைய நோன்பு விட்டு விட்டு பிடிக்கலாம், அவருக்கு தேவையான மாதிரி ஆய்க்கொள்ளலாம். சின்ன பிள்ளைகளுக்கு அந்த கடமை இல்லை, ஆனால் பழக்கத்தில் கொண்டு வர வேண்டும். இலங்கை மக்கள் அரபு நாட்டு மக்களால் புகழக்கூடிய இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? சிறு வயதிலிருந்து இந்த மக்களை நோன்பு பிடிப்பதற்கு பழக்குகிறார்கள். அரபு நாட்டில் கூட அந்த பழக்கம் இல்லை. அவங்க பெருத்தா தான் நோன்பு பிடிச்சி பழகுவாங்க. அவன் முப்பது வயசு அவனுக்கு தக்குவா வரணும் நோன்பை சரியா பிடிக்கிறதுக்கு, இல்லாட்டி இடையிடையிலே விட்டுட்டு போவான். இது அந்நிய நாட்டை நாங்கள் பார்க்கக்கூடிய அவருடைய பழகக்கூடிய நேரத்தில் அறிந்து கொள்ளக்கூடிய உண்மைகள். ஆனா இலங்கையை பொறுத்த வழியில நோன்பு பிடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போறான், நோன்பு பிடிச்சி படிப்பதுக்கு வேலைக்கு கஷ்டமான வேலையாயிருந்தாலும் அதை நோன்புட பக்குவத்தை கொடுக்கக்கூடிய பழக்கம் எங்களோட மூதாதையர் ஆக்கி தந்திருக்கக்கூடிய பழக்கம்தான் இந்த பழக்கம். எனவே சிறு வயதிலிருந்து நோன்பு பிடிக்க பழக்க வேண்டும். சஹாபா பெருமக்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, அவர்கள் என்ன செய்வார்கள் என்றா, தன்னுடைய பிள்ளை நோன்பு பிடிச்சிருந்தா அவங்களுக்கு விளையாட்டு சாமனை வாங்கி கொடுப்பாங்க. அந்த விளையாட விட்டு பராக்காக்கி அந்த பிள்ளைகளுடைய நேரத்தை கழித்து நோம்பிலே களைப்பு வராமல் பார்த்துக் கொள்வார்கள். இந்த பழக்கத்தை கொண்டாடணும். எங்களோட பிள்ளைகளுக்கு அதற்கான ஆயத்தங்களை கொடுக்க வேண்டும். வெறுமனே மொபைலை கொடுத்துட்டு ஹராத்தை பார்க்க வைக்கிறது சொல்ல வரல. அதுடைய விளையாட்டுகள் கடலோரத்துக்கு செல்லலாம், பாக்குகளுக்கு செல்லலாம், உள்ள வீட்டிலே அதற்கான ஆயத்தங்களை ஏற்படுத்தலாம். இப்படியான வைகளை செய்வதன் மூலமாக அந்த பிள்ளையை நோன்பு பிடிப்பதற்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். ஆர்வம் ஊட்டி அந்த பிள்ளைகளை பழக்க வேண்டும். அந்த பழக்கம்தான் பெரித்தா வருகிறது. எந்த நேரத்திலும் எந்த களைப்பிலும் நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள். நான் ஒரு நேரத்திலே சில நாடுகளிலே கண்டேன், ஒரு இடத்துல வேலை செய்கிற கடுமையான வேலை. நானும் என்னோட நண்பரும் நினைக்கின்றேன், நிச்சயமாக இவர் நோம்பில்லை, இவர் காஃபிராக இருப்பார் நினைக்கிறேன். தூரத்திலிருந்து பார்த்தா அப்படித்தான் விளங்குது. கடுமையான வேலை. அந்த கியூக்கு அந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு விடுமுறை கிடைக்கிறது சுற்றுண்டு இது உண்ணுவதற்காக. நாங்கள் நோம்பாளி நீ அசர தொழுது கொண்டிருக்கிறோம். அந்தவங்களும் வந்தாங்க, அந்த இடத்துல தொழுதாங்க எங்களோட சேர்த்து. கேட்டேன் நான், உங்களுக்கு நீங்க யாரு எப்ப எங்கிருந்து வாரீங்க? நாங்கள் துருக்கி நாட்டை சேர்ந்தவர்கள். நாங்கள் நினைச்சோம் நீங்க நோம்பில்லேன்று. நாங்கள் நோன்பு முப்பது நோன்பு முடியாம பிடிக்கிறோம், இரவு திரா தராவி தொழுகிறோம், சஹரு செய்கிறோம், காலையில எழும்பி இந்த கடுமையான வேலைக்கு இந்த வெயிலே வருகிறோம். ஆனா நோன்பை விட மாட்டோம். ஏனென்றா சின்ன வயசுலேருந்து நாங்கள் இதை பழக்கப்பட்டிருக்கிறோம். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்க ஏசியில இருக்கிறோம், ஆனா நோன்பு இல்லை. நாங்க ஏதோ சிறு களைப்பில் இருக்கிறோம், நோன்பு இல்லை. நோன்பை பிடிச்சிட்டு வரணும். உங்களுக்கு மயக்கம் வருகிறதா? நோன்பு பிடிக்கிறதற்கு ஏழாம் நிலைமை இருக்கிறதா? அப்ப நோன்பு இடத்துக்காக சட்டம் இருக்கிறதா? உலமாக்கள்கிட்ட கேட்டுக்கோங்க. அதற்காக வேண்டி இரவு நேரத்திலே நல்லா தூங்கிட்டு சஹரும் இல்லை நோன்பும் இல்லை, அவர் நோம்பாளி போல வந்து நடிச்சா நிச்சயமா அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்து நாள்ல சிபாரிசு செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு யாரும் எங்களிடத்தில் இருக்க மாட்டார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த நோன்புடைய பாக்கியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நோன்பு சாதாரண நோன்பு அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க ஒரு நோன்பை விட்டுட்டு மற்ற காலத்தில் காலம் முழுக்க நோன்பு பிடிச்சாலும் ரமலானுடைய ஒரு நோன்புக்கு சமனாக மாட்டாது. ரமலானுடைய அப்படியான சிறுவையான கிருபையான உயர்வான நோன்பு. அந்த நோன்பை பார்ப்பதற்காக வேண்டி மலக்குமார்கள் வருகை தருகிறார்கள். அல்லாஹ் அனுப்புகின்றான், போங்க என்னுடைய அடியார பாருங்க. நோம்பாளிகள் சொகுசாக ஏதாவது தொந்தரவு இல்லாமல் இருப்பதற்காக வேண்டி நோன்புடைய ஆரம்பத்திலே எல்லா ஷைத்தான்களும் கையிடப்படுகிறார்கள். நலவின் நலவு மட்டும்தான் இருக்க வேண்டும், மலக்குமாறு மட்டும்தான் இருக்க வேண்டும். புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், بالسند المتصل إمام البخاري رضي الله تعالى قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا إبراهيم بن سعد قال حدثنا قال أخبرنا ابن شهاب عن عبيد الله بن عبد الله بن عتبة عن ابن عباس رضي الله تعالى قال قال النبي صلى الله عليه وسلم أجود الناس بالخير حين يلقاه جبريل وكان جبريل عليه السلام يلقاه كل ليلة في رمضان. நீண்ட ஹதீஸ். சையதுனா புகாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி சொல்லும்போது அவர்கள் ரமலான் மாதத்தில் மிச்சமே எல்லா விஷயம் நலவு செய்யக்கூடியவராயிரும். அஜ்வதின் நாஸ், மனிதர்ல எல்லாரை விட நலவு செய்யக்கூடியவராயிருப்பார். எந்த அளவுக்குண்டா அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு இரவுல வந்து சந்திப்பாங்க. சந்தித்து குர்ஆனை ஓதிக்கொள்வார்கள். அவர் ஓதி இவர் கேட்பாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க. இப்படியா இருக்கும்னு ஃபைதா லகியு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இந்த காலத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்கும் போது கான அஜ்வதுல் பில் ஹைரி, அவர் ஹைரின் பக்கம் நலவின் பக்கம் மிகவும் சீரவியாகி விடுவார். மினர் ரிஹில் முர்சலதி, பருவக்கால மழை என்று சொல்லுவாங்க, மழை பெஞ்சு கொண்டே இருக்கும். அந்த மாதிரி மழையை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல் மழை காற்றை விட எல்லோருக்கும் நலவு செய்யக்கூடியவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானை மாற்றிக்கொள்வார்கள். அது காரணம் சொல்லுவோம், ஃபத்துல் பாரியில் நிறைய ஆதாரங்களை சொல்வார்கள். அதுல ஒரு ஆதாரம், ஒரு விடயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காப கௌசைனியை கண்டவர்கள்.
மலக்கூத்தை கண்டவர்கள். அவர்கள் கூட சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கும் போது அதே வார்த்தை ஹீன யல்காவு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்கும் போது, ஆனால் அவர் மலக்கூத்திலிருந்து வருகிறார்கள். இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த இரண்டு சந்திப்பின் மூலம் அவர்கள் பக்குவமாய் விடுவார்கள் என்றா, ஏற்கனவே பக்குவமானவர்கள் தான், எப்படி அதை வெளிக்காட்டுவார்கள் என்றா எல்லாத்தையும் மறைச்சு கொண்டிருப்பாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தவங்க எல்லாம் வெளிக்காட்ட ஆரம்பித்துருவாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் அந்த மனிதருக்கு நலவின் பக்கம் இறக்கின் பக்கம் ஆகிவிடுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மாத்திரமல்ல, எல்லா ரமலானிலும் அல்லாஹ் மலக்குகளை அனுப்புகின்றான். நாங்கள் மலக்கானியத்தான தன்மை ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஷைத்தானை தூரமாக்கிட்டு தின்னாத குடிக்காத என்ற பக்குவத்தை எங்களுக்கு தரான். தின்னாம குடிக்காம இருக்கக்கூடிய யார்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அவனுக்கு தின்னுவதும் இல்லை, குடிப்பதும் இல்லை, பசி வருவதும் இல்லை. அதே போன்று மலக்குமார்கள் அப்படி பக்குவமாக இருக்கக்கூடியவர்கள். அந்த தன்மையை எங்களுக்கு தர காரணம் என்னவென்றால் நாங்கள் மலக்கானியத்தான தன்மையை உணர வேணும். இந்த இன்சான் மனிதத்தனத்திலிருந்து அல்லாஹ்வுடைய அமரர்களுடைய பண்புக்கு நாங்கள் வந்தால் அல்லாஹ்வுடைய சில ரகசியங்களை எங்களுக்கு காண முடியும், சில தரஜாக்களை உயர்த்தி கொள்ள முடியும் என்ற பல பக்குவங்கள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான், நாங்கள் எங்களோட பெரியோர்கள் தக்கியாக்கள்ல பள்ளிகளில் குர்ஆன் ஹிஸ்புக்குடன் அங்கே வித்திரியா ஓதுவாங்க, அதிகம் சலவாத் ஓதுவாங்க, புர்து ஓதுவாங்க. இப்படியான சிலவைகளை வைச்ச காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சில இமாம்கள் சொல்லி தருகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பண்பு உண்ண மாட்டான், குடிக்க மாட்டான். ஆனா ஒரே ஒரு அமலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஹதீஸ்ல வந்திருக்கு, இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு, அல்லாஹும் மலக்குமார்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அந்த தன்மை எங்களிடத்திலே வர வேண்டும். குடிக்கிறல்ல, திண்ணியல்ல, பக்குவமா இருக்கிறோம். அது போல என்ன கிடைக்கிறது என்றால் எங்களுக்கு இந்த சலவாத்து ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வுடைய சில அந்த தன்மைகள், அதாவது அல்லாஹ் செய்யக்கூடிய அந்த பக்குவமான அமல்கள் எங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறதை சுட்டிக்காட்ட வேண்டித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புனிதமான சலவாத்துக்களையும் ஜிக்ருகளையும் புகழ் பாடல்களையும் நாங்கள் ஓதிக்கொண்டிருக்க வேண்டும் என்று எங்களுடைய ஷேகுமார்கள் ஆக்கி தந்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே வரக்கூடிய ரமதான் சிறந்த ரமதானாக மாறுவதற்கு எங்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கிருபை செய்து தருவானாக. யா அல்லாஹ், வரக்கூடிய ரமதானிலே இந்த ஏழை எளியவர்களுக்கு நல்லமல் நல்ல எங்களுடைய சதக்காக்களை கொடுத்து அவர்களை நோன்பு பிடிப்பதற்கு இலேசாக்கி அத்தகுடைய தன்மையையும் பக்குவத்தையும் எங்களை தந்தருளாயாக. எங்களுடைய ஜகாத் சகா ஜகாத்துகள் சதக்காக்களை அதிகமாக நாங்கள் ஏழைகளுக்கு வழங்கி நோம்பாளிகளை நாங்கள் அதற்கான தயாரித்து அவர்களுக்கும் சிறப்பான வாழ்க்கையை அல்லாஹ் ஆக்கிவிடுவானாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நோன்பு பிடிக்கிறதுக்கு யா ஆசையுடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அதற்கான தன்மைகளை அதற்குடைய பக்குவங்களை கொடுத்தருள்வாயாக, ஆஃபியத்துகளை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்புகளையும் எங்களுடைய நல்லமல்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. வரக்கூடிய ரமதானை எத்திக்கொண்டு அதிலே நல்லமல் போயக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.